குருமார்களின் பாதங்களை தொழுது வணங்குகிறேன். என்றும் இளமையுடன் இருப்பதை பற்றி சற்று சிந்திப்போம். இளமையான தோற்றத்துடன் இருப்பதற்கு யாருக்கு தான் ஆசை இருக்காது? நமது பிறப்பு, இறப்பு, முதுமை ஆகிய மூன்று விஷயங்களை நம்மால் தடுக்க முடியாது. ஆம், வயதாவதை நம்மால் நிறுத்த முடியாது. ஆனால் அதை தாமதப்படுத்தலாம். எந்த ஒரு செயலை செய்தாலும் மனதால் ஈடுபாடுடன் செய்ய வேண்டும். ஒரு செயலை கடமைக்காக செய்யும் பொழுது அது மன இறுக்கத்தை தரும். மன இறுக்கம் முதுமைக்கு வழிவகுக்கும். உடலும் மனமும் இரட்டையர் போல். பாதிக்கப்பட்டால் உடலும் பாதிக்கப்படும். இதனால் முதுமையை எளிதில் எய்துவிடுவர். வாழ்க்கையை டேக் it easy என்ற பாணியில் எடுத்து செல்ல வேண்டும். வாழ்வில் நடக்கும் மகிழ்ச்சியான தருணங்களை அடிக்கடி சிந்திப்பதன் மூலம் திசுக்கள் புத்துயிர் பெறும். நாம் பாராட்டி புகழ்ந்து பேசும் பொழுது நமக்குள் நிகழும் ரசாயன மாற்றம் நம்மை பொலிவுற செய்யும். இன்றைய காலகட்டத்தில் வேலைபளு மற்றும் நெருக்கடியான சூழ்நிலையால் ஏற்படும் மன அழுத்தம் வயதாவதை துரிதப்படுத்துகிறது. முதுமை வரை சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பவர்களை நாம் காண்கிறோம். அப்படியானால் அவர்கள் இதை எப்படி செய்கிறார்கள்? சிலர் இதற்கு ஆரோக்கியமான வாழ்க்கை முறை என்றும், மற்றவர்கள் அதிர்ஷ்டம் என்றும், இன்னும் சிலர் மரபியல் என்றும் கூறுகிறார்கள். பல காரணிகள் முதுமை மற்றும் நோய்க்கு பங்களிக்கும் போது டாக்டர் எலிசபெத் பிளாக்பர்ன் டெலோமெரேஸ் எனப்படும் உயிரியல் குறிகாட்டியை கண்டுபிடித்தார். டெலோமியர்ஸ் என்றால் என்ன? டெலோமியர்ஸ் என்பது DNA வரிசைகள் மற்றும் குரோமோசோம்களின் முனைகளில் காணப்படும் புரதங்களிலிருந்து உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகள் ஆகும். அவை ஒரு குரோமோசோமின் முடிவை ஷூலேஸின் முடிவைப் போல் மூடி பாதுகாக்கின்றன. அனைத்து விலங்குகளிலும் செல் பிரிவுக்கு டெலோமியர்ஸ் தேவைப்படுகிறது. ஒவ்வொரு செல் நகலெடுப்பிலும் டெலோமியரின் நீளம் குறுகுகிறது. ஒரு கட்டத்தில் இந்த டெலோமியரின் நீளம் மிகவும் குறைவான அளவுக்கு வரும்போது செல்கள் அதற்கு மேல் பிரியாது. செல்கள் பிரிக்கப்படாத போது திசுக்கள் வயதாகின்றன. இருப்பினும் செல் பிரிவை மீட்டெடுக்க டெலோமெரேஸ் எனப்படும் என்சைம் மூலம் டெலோமியர்களை மீண்டும் உருவாக்க முடியும். இளமையின் நீரூற்றை கண்டுபிடித்து விட்டோம் என்று நீங்கள் நினைத்தால் மீண்டும் சிந்தியுங்கள்.
ஒரு செல் கட்டுப்பாடு இல்லாமல் பிரிந்து டெலோமியர்களின் வரம்புகளை மீறினால் புற்றுநோய் கட்டி உருவாகலாம். இதனால்தான் டெலோமியர்ஸ் மிகவும் முக்கியமானது. ஆரோக்கியமான உயிரணுக்களில் அவை செல்லுலார் ஆயுட்காலம் மற்றும் உங்கள் ஆயுளை கட்டுப்படுத்துதல் மற்றும் புற்றுநோய் வளர்ச்சியை தடுப்பதற்கு இடையே தேவையான சமநிலையில் இருக்கின்றது. ஆராய்ச்சியின்படி தூக்கத்தின் தரம், உடற்பயிற்சி, உணவு மற்றும் சில ரசாயனங்கள் கூட நமது டெலோமியர்களை ஆழமாக பாதிக்கின்றன. நாள்பட்ட மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள், இறுக்கமான உறவுகளும் டெலோமியரை பாதிக்கிறது. ஆரோக்கியத்தை மையமாக கொண்ட வாழ்க்கை முறையை வாழ்வதன் மூலம் உங்கள் டெலோமெரேஸ் அளவை அதிகரிக்கலாம் மற்றும் உங்கள் டெலோமியர் ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். உங்கள் டெலோமியர்களை பாதுகாக்க ஆராய்ச்சியாளர்கள் பரிந்துரைப்பது வழக்கமான உடற்பயிற்சி பெறுதல், ஆரோக்கியமான உணவை உண்ணுதல், நல்ல தூங்கும் பழக்கத்தை உருவாக்குதல், சுத்தமான சூழல்களில் வாழ்வது மற்றும் நம்பிக்கையான மனநிலையை உருவாக்குதல். ஆரோக்கியமான உடற்பயிற்சியின் மூலம் மன அழுத்தத்திலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளலாம். வாரத்தில் சில முறை நடைப்பயிற்சி அல்லது ஜாகிங் செய்வது நிச்சயமாக பலனளிக்கும். அதே வேளையில் அதைவிட அதிகமாக உடற்பயிற்சி செய்வதன் மூலம் சிறிது கூடுதல் நன்மைகளை பெறலாம். நம்மை சுற்றி உள்ள சூழலை நாமே இனிமையாக்கிக் கொள்வது அவசியம். அதிக அளவில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த உணவுகளை உட்கொள்வதன் மூலம் வயதாவதை தள்ளி போடலாம். சிறுதானியங்கள், பயிர் வகைகள், பச்சை காய்கறி, கீரை வகைகள், நாட்டு பழ வகைகள் இவைகளை தகுந்த அளவில் தக்க முறைப்படி உட்கொள்வதன் மூலம் ஆரோக்கியத்தை பேணி காக்கலாம். மேலும் நோய் நொடி இன்றி வாழ வழிவகுக்கும். அவர் அவர் வேலை பளுக்கு ஏற்றாற்போல் குறைந்தது 6 முதல் 8 மணி நேரம் தூக்கம் அவசியம். சற்றே இருட்டான அறையில் உறங்குவது நல்லது. நமது உயர் சத்திய ஞானாலயத்தில் உயர்தர பயிற்சிகள் கொடுக்கப்படுகின்றன. அவற்றில் முக்கியமானவை மன அமைதிப்படுத்த தியானமும், உடல் ஆரோக்கியத்திற்கு மூச்சு பயிற்சியும், தனிப்பட்ட உறுப்புகளை பலப்படுத்தும் விதமாக நயன புணர்ச்சியும் மகாநந்தி புணர்ச்சியும், நம் ஆயுளை விருத்தி செய்யும் விதத்தில் குருவணக்க புணர்ச்சியும் சக்கர தியானமும் கொடுக்கப்படுகிறது. மேலும் மனதை செம்மைப்படுத்த, மனதை கட்டுப்படுத்த, கோபத்தை நெறிப்படுத்த, ஐயம் நீக்க, விழிப்புணர்வோடு இருப்பதற்கும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேலே குறிப்பிட்டுள்ள பயிற்சிகளை செய்யும் பொழுது நமது டெலோமியரை பாதுகாக்கவும் பலப்படுத்தவும் உதவும்.
USG channel subscribe மற்றும் காமெண்ட் செய்யவும். Unity is uniformity, thanking for everything.